ஹலோ ஆல், நமஸ்கார். நான் பண்ணுறதெல்லாம் நீ பண்ணணும், நீ பண்ணுறதெல்லாம் நான் பண்ணணும், அப்போ தான் ஈக்குவாலிட்டி அப்படின்னு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏதானு இருக்கான்னா இருக்கவே இல்லை. அப்படி ஒன்று இயற்கையே படைக்கலை நம்மளை, கடு பகவானே நம்மளை அப்படி படைக்கலை. அப்புறம் எப்படி ஆண் பண்ணுறது தான் பெண் பண்ணாதான், பெண் பண்ணுறதெல்லாம் ஆண் பண்ணாதான் ஈக்குவாலிட்டி, இல்லைன்னா அவன் பண்ணும்போது அது தப்பாக தெரியல, நான் பண்ணும்போது தப்பா, இதெல்லாம் அதனால தான் ஏற்படுறதுன்னு எனக்கு தோன்றுறது. இப்போ ஒருத்தர் சிகரெட் ஸ்மோக்கிங் பண்ணால் ஆணோ பெண்ணோ, ஆண் பண்ணால் லங்ஸ் ஜம்முன்னு இருக்கும், பெண் பண்ணால் லங்ஸ் வீணாக போயிடும்னு ஒன்றும் ரூல் இல்லை. யார் பண்ணாலும் கெடுதல் கெடுதல் தான். ஆல்கஹாலிசம் ஆணுக்கும் தப்பு தான், பெண்ணுக்கும் தப்பு தான். இப் ட்ரக்ஸு வேறு எந்த வேறு விதமான கெட்ட பழக்கங்கள் ஆணுக்கும் தப்பு தான், பெண்ணுக்கும் தப்பு தான். ஆனால் நம்ம சமூகம் ஆண் பண்ணும்போது பெருசாக கண்டுக்காம அவன் ஆம்பளை ஆயிரம் பண்ணுவான் அப்படின்னு இவாளே ரீசன் கொடுத்துண்டு, இப்போ இந்த ஜெனரேஷனில் பெண்கள் பண்ணும்போது எல்லாமே போச்சு எல்லாமே போச்சு அப்படிங்கிறா. அப்போ அந்த பெண்கள் வந்து எங்கே எங்களுக்கு ஈக்குவாலிட்டி இல்லையோ, அப்போ அவன் பண்ணும்போது தப்பாக தெரில, நான் பண்ணும்போது என்ன எல்லாம் தப்பா அப்படிங்கிற எண்ணம் வந்துடுறது இந்த காலத்து குழந்தைகளுக்கு. என் பார்வையில் ஆண் பண்ணினாலும் பெண் பண்ணினாலும் தப்பு தப்பு தான். ஆனால் பெண்கள் தான் இயற்கையிலேயே அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குற சக்தி உடையவர்கள், உன்னை உருவாக்குற சக்தி உடையவர்கள்ங்கிறதுனால ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய அவசியம் அவளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒன்று. இன்னொன்று, ஆண்கள் தப்பு பண்ணும் பொழுது இதே பெண்கள் தான் அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை அப்படின்னு சொன்னது. அது அம்மாக்களாக இருக்கலாம், அத்தைகளாக இருக்கலாம், சித்திகளாக இருக்கலாம். ஒரு ஆம்பளை தப்பு பண்ணிட்டு வந்தான்னா அந்த அவனுடைய அப்பாவோ மாமாவோ சித்தப்பாவோ சப்போர்ட்டுக்கு வந்து நிற்க மாட்டான். அவனுடைய அம்மாவோ சித்தியோ அத்தையோ யாரோ ஒருத்தி தான் சப்போர்ட்டுக்கு வந்து நிற்பான். ஆ அவன் பண்ணிட்டான் இப்போ என்ன, அது ஆயிடுத்து இப்போ என்ன, அவன் வந்து பணத்தெல்லாம் இதில் போய் தோத்துட்டு வந்துட்டான் இப்போ என்ன, ஓகே குடிச்சிட்டு வந்துட்டான் இப்போ என்ன. அப்போது பெண்களுக்குத்தான் இந்த கூண்டில் அடப்பட்டிருக்கிற புத்தியிலேருந்து சுதந்திரம் வேண்டியிருக்கு. இந்த எண்ணங்கள்லேருந்து நம்மளுக்கு தான் வெளியில் வர வேண்டியிருக்கு. ஒரு பெண் பெண் சுதந்திரத்துக்காக ரொம்ப ஜாஸ்தி இந்த ஜெனரேஷனில் போராடுறா அப்படின்னா ஆண்கள்கிட்டேருந்து சுதந்திரம் வேணும்னு போராடலை. பெண்கள் அவளுடைய வீட்டு அவ சொந்தக்காரா அவ சொசைட்டியில் இருக்கிற மற்ற பெண்கள்கிட்டேருந்து தான் சுதந்திரம் வேணும்னு போராடுறா. இப்போ அந்த சுதந்திரம் வேணும்னு போராடுற போராட்டம் எங்கே போய் நிற்கிறதுன்னா, உனக்கு நான் அடங்க மாட்டேன் போன்னு போய் நிற்கிறது. இன்னைக்கு அவ உனக்கு நான் அடங்க மாட்டேன் போன்னு போகிறதுக்கான one of the main reasons இல்லாஜிக்கல் சட்டத்திட்டங்களை, இயற்கைக்கு புறம்பான சட்டத்திட்டங்களை இவங்க வீட்டில் உட்காந்துட்டு அந்த நியூ ஜென்ரேஷனுக்கு போட்டது. நானே நிறைய குடும்பத்தில் பார்த்துருக்கேன். ஒரு அம்மாவுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கும். ஒரு மாட்டு பொண் ஒரு மாப்பிள்ளை இருப்பான். பொண்ணுக்கு எல்லா சுதந்திரங்களும் இருக்கும் அந்த அந்த அம்மா சைடில். அவள் என்ன பண்ணாலும் தப்பாக இருக்காது. ஆனால் அவளோட டாட்டர் இன்லா பண்ணும் பொழுது எல்லாமே தப்பாக தெரியும். அப்போ அந்த பெண் எனக்கு சுதந்திரம் வேணும்னா அவன் என்னெல்லாம் பண்ணுறாலோ அதெல்லாம் நான் பண்ணால் சுதந்திரம். அவனும் சம்பாதிக்கிறான், நானும் சம்பாதிக்கிறேன், இன்ஃபேக்ட் அவனை விட ஜாஸ்தியாகவே சம்பாதிக்கலாம், அப்போது நான் எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு எண்ணம் வரும் பொழுது அவன் பண்ணுற தப்பு நான் பண்ணால் தப்பு இல்லை அப்படிங்கிறது எங்கே போகிறதுன்னு, எதனால் வருதுன்னா அவன் பண்ணும்போது அது தப்பு இல்லைன்னு சொசைட்டியும் குடும்பமும் அங்கீகரித்து அக்செப்ட் பண்ணின்றது இல்லையா, அங்கே தான் இந்த தப்பு ஆரம்பிச்சது. தப்பு யார் பண்ணினாலும் தப்பு தப்பு தான். என்னோட ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டா ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி, மேம் இதே எங்கள் வீட்டில் என் எங்கள் அண்ணா வந்து ஸ்மோக் பண்ணுறான்னு எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சப்போ நமக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்க கூடாதுன்னு சொல்லி அவள் ஹைட் ஆயிண்டா. ஓகே, அந்த இடத்துல எங்கள் அண்ணா இல்லாமல் நான் இருந்திருந்தேன்னா அவள் ஹைட் ஆகிட்டு இருந்திருப்பாளா, எனக்கு செருப்படி விழுந்திருக்குமா அப்படின்னு. அண்ணா ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான் எங்கேயோ ரோட்டில், அப்பா அம்மா பார்த்துட்டா நமக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்க வேண்டான்னு அவளுக்கு அவள் ஹைட் பண்ணிட்டு இருக்கா. நான் இதே நம்ம பொசிஷன் நம்ம அங்கே இருந்திருந்தோன்னா என்ன ஆயிருக்கும்னு அந்த பொண்ணு யோசிக்கிறா இல்லையா? ஏன் யோசிச்சா? நம்ம ஸ்மோக் பண்ணா அப்படிங்கிற ஒரு எண்ணமே ஏன் வந்துருத்து அந்த குழந்தைக்கு? அந்த அப்பா அம்மா தானே. அடிக்கணும், திட்டணும், வாசலை நிற்கணும்லாம் சொல்லலை, கூப்பிட்டு வச்சு பேசணுமா இல்லையா அந்த குழந்தைய? ஆண் குழந்தைன்னா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதுதான் பெண்ணான நான் என்ன வேணா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி வருது. நீங்க அங்க ஃபுல் ஸ்டாப் வைக்காத வரைக்கும் இதை தடுத்து நிறுத்தவே முடியாது. நமஸ்காரம்.